வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, திராட்சை செடி எப்படி கவாத்து பண்ணி விடலான்னு பார்க்கலாங்க. பாருங்க, நாங்கள் வீட்டில் வச்சுருந்த திராட்சை செடி. அது வந்து நம்ம செடியை கட் பண்ணி விடலைன்னா கண்டிப்பாக இப்போ பூ ரெண்டு ஒரு கொத்து தாங்க காய் வரும், பெருசாக காயே வராது. எப்போவுமே நல்லா கவாத்து பண்ணி விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி மெயின் குச்சியிலேருந்து சைடில் குச்சி வருது இல்லைங்களா, மெரூன் கலரில் வரும் அந்த குச்சி வந்து பழுத்து குச்சியிலேருந்து ஒரு 8 கணு விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த நுனியில் கட் பண்ணி விட்டுடணுங்க. 7 to 8 கணு விட்டுட்டு கட் பண்ணோம். அதுலேயே பச்சை கலர் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடலாம். மெரூன் கலர் இருக்கிறது மட்டும்தான் நல்லா முத்தின கிளையாக இருக்கும், அதில் தான் காய்ப்பு நிறையா வரும். இந்த மாதிரி நம்ம இலை கணுவு அந்த நரம்புகள் இருக்கும், அது எல்லாமே சுத்தமாக பளிச்சுன்னு எடுத்துடணுங்க. அந்த மெயின் பிரான்ச்சஸ் இருக்கணும், அப்புறம் இந்த சப் பிரான்ச்சஸில் வந்து வர இது மட்டும் இருக்கணும். இதெல்லாம் க்ரீன் கலரில் இருக்கிறது, இதெல்லாம் முழுசாகவே கட் பண்ணிடலாம். அது மாதிரி நல்லா திக்னஸாக கொஞ்சம் வந்து முத்தின குச்சிகளாக இருக்கிறது தான் நல்லா காய்ப்பு வரும். அதே மாதிரி 10 நாளில் தழைஞ்சு வந்துடும், நல்லா பூ எடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து செடி வளர்ச்சி வேறு மாதிரி இருக்கும். நன்றிங்க.